தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடியில் மகளிர் சுய உதவிக்குழுவில் வாங்கிய கடனை செலுத்திய நிலையில் பெண்கள் கடன் செலுத்தவில்லை என புகார் எழுந்ததால் 100க்கும் மேற்பட்ட பெண்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சபரிநாதன் வழங்க கேட்கலாம். சபரிநாதன், இது தொடர்பான மேலும் விவரங்கள் என்ன?
நிச்சயமாக கிருஷ்ணவேணி, அதாவது பரமக்குடியில் வந்து இளையாங்குடி பரமக்குடி தேசிய நெடுஞ்சாலையில் வந்து 100க்கும் மேற்பட்ட பெண்கள் வந்து சாலை மறியலில் தற்போது ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டு வருகிறது. அதாவது ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடியில் மகளிர் சுய உதவிக்குழு பெண்கள் நல அறக்கட்டளை சார்பில் பரமக்குடி சுற்று வட்டார கிராமங்களைச் சேர்ந்த 100க்கும் மேற்பட்ட பெண்கள் வந்து கடந்த 2020, 22, 21 ஆகிய ஆண்டுகளை வந்து கடனுதவி வழங்கியுள்ளனர். இந்த ஒரு பெண்களுக்கு வந்து ரூபாய் 50,000 வரை கடனுதவி அவங்க வந்து வழங்கியுள்ளனர். இந்த நிலையில் வந்து வாங்கிய கடன் தொகைக்கு மாதம் மாதம் வந்து பெண்கள் தவணை தொகை கட்டி கடனை தற்பொழுது நிறைவு செய்துள்ளனர். அதற்கு வந்து சுய உதவி குழு சார்பில் NOCயும் வழங்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் பரமக்குடி நீதிமன்றத்தில் அமைந்துள்ள வட்ட சட்டப்பணிகள் குழு சார்பில் கடனுதவி வாங்கிய பெண்களிடம் சமரச பேச்சுவார்த்தை பேசுவதற்காக நேற்றைய தினம் அழைப்பு விடுத்துள்ளனர். இன்று வர சொல்லி இன்று வந்து வரையில் வந்து பேச்சுவார்த்தையில் கலந்து கொள்வதற்காக அழைப்பு விடுத்துள்ளனர். இந்த அழைப்பில் நீங்கள் கடன் தொகை கட்டவில்லை எனவும் அவர்கள் வந்து தெரிவித்துள்ளனர். இதனால் ஆத்திரமடைந்த கடன் தொகை கட்டிய 100க்கும் மேற்பட்ட பெண்கள் வந்து தற்பொழுது வந்து பரமக்குடி இளையாங்குடி தேசிய நெடுஞ்சாலையில் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனால் அரை மணி நேரத்திற்கு மேலாக தற்பொழுது போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டு வருகிறது. மேலும் சம்பவ இடத்திற்கு காவல்துறை துணை கண்காணிப்பாளர் சபரிநாதன் தலைமையில் போலீசார்கள் வந்து பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றனர். தற்பொழுது போலீசார்களும் பெண்கள் கடனுதவி வாங்கிய பெண்கள் வந்து நீதிமன்ற வளாகத்தில் அழைத்து செல்லப்பட்டு தற்பொழுது பேச்சுவார்த்தை நடைபெற்று வருகிறது. கிருஷ்ணவேணி.
ராமநாதபுரம் பரமக்குடியில் மகளிர் சுய உதவிக்குழுவில் வாங்கிய கடனை செலுத்திய நிலையில் கடன் செலுத்தவில்லை என புகார் எழுந்த நிலையில் 100க்கும் மேற்பட்ட பெண்கள் சாலை மறியலில் ஈடுபட்டு உள்ளனர். இதுகுறித்து முழுமையான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி சபரிநாதன்.